இங்க அண்ணாமலை சொல்றாரு, இங்க பாருங்கடா, இதுக்கு மேலையும் அவங்க அவங்க பொழப்ப பாத்துக்கோங்க, ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல விஜயாவும் மனோஜ் கிட்ட சொல்லிடுறாங்க, உன்னோட கடனை நீ கட்டிட்டு உன் பொழப்ப நீ பாத்துக்க, உன் அப்பாவுக்கு இதுக்கு மேல கஷ்டத்தை கொடுத்த அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு மனோஜ் கிட்ட விஜயா சொல்றாங்க. இங்க விஜயா சொல்லி முடிச்சுட்டு, ஏங்க நம்ம நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, என்ன விஜயா திடீர்னு கோயிலுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எப்ப எங்க நம்ம குலதெய்வம் கோயிலுக்கா அப்படின்னு கேட்க, ஐயோ அங்கெல்லாம் இல்லைங்க, நம்ம அத்தை வீட்டுக்கெல்லாம் போகல, அது வந்து நான் பார்வதி கூட இருக்கும்போது வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருந்ததில்ல, அதனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு வரோம் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன், அதனால் நாம் போகாதனால தான் இப்படியெல்லாம் நடக்குதோ அதாங்க அப்படின்னு கேட்க, சரி விஜயா எந்த கோயிலுக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அது வந்து அம்மன் கோயில் தாங்க, எனக்கு கோவில் எங்க இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட நாளைக்கு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையும் சரின்னு சொல்றாரு. எங்க மீனா கிட்ட வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் கொஞ்சம் சாமிக்கு எடுத்து வை அப்படின்னு சொல்றாங்க. இங்க யாருக்குமே எதுவுமே புரியல. அம்மா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது மீனா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் அதுதாங்க தோணுது, திடீர்னு அத்தை இப்படி சொல்றாங்கன்னா அதுல ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுதான் சொல்றாங்க. சரி அவங்க கூப்பிடுற இடத்துக்கு தான் போகலாம், போய் பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மீனாவும் விஜயா சொன்ன எல்லா வேலையுமே செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்க விஜயாவும் நைட்டு ஃபுல்லாவும் தூங்காம அவங்க பக்காவா பிளான் போடுறாங்க. எப்படியாச்சும் இந்த இதுல நம்ம கரெக்டா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு நம்ம நினைச்ச காரியம் இந்த இடத்துலயாவது நடக்கணும்னு சொல்லிட்டு விஜயா தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில இங்க மீனா எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு வீட்டில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சு இங்க வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடியா இருக்காங்க. விஜயா எழுந்து வராங்க. எழுந்து வந்த உடனே மீனா எல்லாமே ரெடியா இருக்கா அப்படின்னு கேட்க, ஆ அத்தை எல்லாமே ரெடியா இருக்கா அத்தை, குளிச்சுட்டு வாங்க அத்தை கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, ஆ ஆ சுடு தண்ணி போட்டு வச்சிருக்கியான்னு சொல்ல, ஆ ஆ போட்டு வச்சிருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு ரெடி ஆகி சட்டு பொட்டுன்னு எல்லாரும் கிளம்புங்கன்னு விஜயா சொல்ல எல்லாரும் ஒரு வழியா கிளம்பி முடிச்சிடுறாங்க. கோயிலுக்கு போகும்போது பார்வதி ஆண்டியை கூப்பிடலாமான்னு சொல்லி மீனா கேட்க, அதெல்லாம் அவ கூப்பிட்டா வரமாட்டா, எங்க பார்வதிக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொன்னதுனால இப்ப பார்வதியை நம்ம கூப்பிட்டோம்னா நம்ம நாங்களாம் அப்படி வேண்டலைன்னு சொல்லி சொல்லிடுவா, அதனால அவ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஜயா மனசுல நினைக்கிறாங்க. இது விஜயாவா போட்ட பக்கா பிளான் அப்படிங்கிறதுனால அப்படி எதுவுமே விஜயா வேண்டல அப்படிங்கிறது பார்வதி சொல்லிடுவாளோன்னு பயப்படுறாங்க.
அதனால விஜயா பார்வதி வேண்டான்னு சொல்றாங்க. இங்க எல்லாருமா சேர்ந்து விஜயா கூப்பிடுற அந்த கோயிலுக்கு போக அங்க போயிட்டு கோயிலெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சுத்தி வராங்க. சுத்தி வந்து உட்காந்துட்டு அங்க ஒரு பூசாரியை பார்க்கறாங்க. அதாவது அங்க ஒரு சித்தர் மரத்தடியில உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு. உடனே விஜயா போயிட்டு பக்கத்துல உட்காந்து, சாமி இது வந்து ஏதாவது எங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி கும்பிடுறாங்க. நீ எதை மனசுல நினைச்சு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்ல உடனே இவர் எங்கேயும் ஒரிஜினல் சாமியோ நம்ம நினைக்கிறதெல்லாம் சொல்லிடுவாரோங்கிற பயத்துல விஜயா வந்து அவருக்கு பதிலாக நம்ம முந்திக்கணும்னு, அது வந்து சாமி எங்க மூணு மருமகளும் இருக்கிறாங்க, ஆனா இன்னும் எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவே இல்லை, குழந்தை வரம் கொடுங்க சாமி, என் மருமகளுக எப்ப யாராவது ஒருத்தருக்கு குழந்தை பிறந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் மூணு பேர் இருக்காங்க, பேர குழந்தைய பார்க்கணுன்னு எங்களுக்கும் ஆசை இருக்குல்ல சாமி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனேவும் எங்க சாமி இருந்துக்கிட்டு கண்டிப்பா நடக்கும், கூடிய சீக்கிரம் அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும், எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம்தான் இங்க என்ன இவர் இப்படி சொல்றாரு, நம்ம சும்மா கேட்டோம்னா இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு எங்க விஜயா இருந்துக்கிட்டு, சாமி நான் வந்து ஒரு விஷயம் கேட்குறேன், என் மூணு மருமகள்ல யாருக்கு முதல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க அண்ணாமலை திட்டுறாரு. ஏ விஜயா, என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிற, மூணு மருமகள்லையும் யாருக்கு குழந்தை பிறக்கும்னு கேட்டுட்டு இருக்க, மூணு பேரும் நம்ம மருமக தானே, யாருக்கு குழந்தை பிறந்தாதான் என்ன அப்படின்னு சொல்ல, தானே இங்க பாருங்க ஆண்டி, அங்கிள் சொல்றதும் சரிதான் அப்படின்னு சொல்ல, இல்லம்மா யாருக்குன்னு தெரிஞ்சா கொஞ்சம் பார்த்துருக்கலாம்ல அதுக்கு தான் அப்படின்னு ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டு சாமியார்கிட்ட கேட்குறாங்க. உடனே யாருக்குன்னு கேட்க, கண்டிப்பா உங்களுக்கு வேண்டாத மருமக தான் அப்படின்ற மாதிரி, அதாவது விஜயா எதுக்கு வந்திருக்காங்க, என்ன காரணத்தோட இங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு இங்க வந்துட்டு அவங்களும் சொல்றாங்க, வேண்டாத புள்ளையா நினைக்கிற அந்த புள்ளைக்கு தான் அப்படின்னு சொல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிடுது. வேண்டாத புள்ளையா நினைக்கிறது விஜயா வந்து ம அங்க வந்து முத்துவை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால மீனாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறத விஜயா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பளும் விஜயா சரிங்க சாமின்னு சொல்லிட்டு அங்க வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு, வாங்க வாங்க கிளம்புங்க போகலாம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல இங்க எல்லாம் கூட்டம் கூடி நிற்கிறாங்க. அப்பதான் என்னன்னு பார்த்தா மீனா பின்னாடி வந்துட்டு இருந்த மீனாவை காணோன்னு சொல்லி திரும்பி பார்க்க இங்க மீனா மயங்கி கீழே விழுந்து கிடக்குறாங்க. அப்பா என்னப்பா அங்க ஒரே கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க. எங்கப்பா மீனாவை காணோம் அப்படின்னு சொல்ல, தெரியலையேடா எங்கடா இருப்பா, அப்பா ஒருவேளை அது மீனாவா இருக்குமோ அப்படின்ட்டு படக்குன்னு உள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா உள்ள மயக்கம் போட்டு கிடக்கிறது மீனா தான். மீனாவை எழுப்பி பார்க்குறாங்க, எழுந்திருக்கவே இல்லை. கொஞ்சோன்னு தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்துல அடிச்சா மீனா எழுந்திருக்கிறாங்க. மீனா என்னாச்சு உனக்குன்னு சொல்லி கேட்க, தெரியலங்க திடீர்னு தலை சுத்திச்சு கீழே விழுந்துட்டேன்னு சொல்ல, இப்பதான் சாமி சொன்னாரு, அதுக்குள்ளே இவ மயங்கி விழுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு புரிஞ்சுடுது. பக்கத்துல வந்து, மீனா இப்போ நீ தலைக்கு ஊத்தி தள்ளி போயிருக்கா நாள் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அத்தை, ஆமா அத்தை, இருபது நாள் தள்ளி போயிருக்கு, வீட்டில் நடந்த பிரச்சனையில நான் அதை கவனிக்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பாட்டி வந்து மீனாவோட கையை பிடிச்சி பார்த்துட்டு நாடி பிடிச்சி பார்த்துட்டு சொல்றாங்க, உங்க மருமக உண்டா இருக்கிறாமான்னு சொல்ல, இங்க மீனாவை பார்த்து விஜயா வந்து சந்தோஷத்துல கொஞ்சுறாங்க. எப்படியோ விஜயாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு குழந்தை இங்க இருக்கணுமே தவிர இன்னொரு குழந்தை இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது, யாரோ பொத்த பெத்த புள்ளைக்கு நம்ம எப்படி பாட்டி ஆக முடியும் அப்படின்னு விஜயா வந்து ஒரு கோவத்துல எப்படியோ நம்ம மருமக தானே இவளோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயா ரொம்ப பூரிப்புல மீனாவுக்கு முத்தம் விட்டு நீங்கள் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு, இங்கே பாரு மீனா, நீ வந்து நான் சொல்கிறத கேட்டாலும் சரி கேட்காட்டியாலும் சரி, ஆனால் நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, நான் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன நீ பாட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு போன, ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குதுன்னு வையி, இப்போ எதுக்காக நீ இங்க உட்கார வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்க, ஏங்க அதான் நம்ம மருமக மீனா வந்து உண்டாயிருக்கால அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்பா என்னப்பா மீனாவை போய் அம்மா நான் அம்மா மருமக அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, இங்க பாருடா, எல்லா நேரத்துல என்ன அந்த மாதிரிலாம் நினைக்காத, என்னதான் உன்னை நான் வேண்டாத புள்ளையா பார்த்தாலும் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு குழந்தை வரும்போது நீ என் புள்ள நான் இல்லைன்னு சொன்னாலும் என் புள்ள இல்லைன்னு ஆயிடுமா? அதெல்லாம் ஆகாதுல்ல. நான் ஒதுக்கியே வச்சாலும் நீ என் புள்ளைங்கிறது உண்மைதானே, மீனா என் மருமகங்கிறது உண்மைதானே அப்படின்னு சொல்ல, உடனே முத்து வந்து தன்னோட அம்மா பாசத்துக்கு போயிடுறாரு. இந்த பக்கம் விஜயா சொல்றாங்க, இங்க பாருங்க, மீனாவுக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு, இதுக்கப்புறமும் யாரோ பெத்த குழந்தை நம்ம வீட்டில் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்க, புரிஞ்சு போச்சுப்பா, அம்மா சுத்தி வளைச்சு கிறிஷ வீட்டை விட்டு வெளியே துரத்த சொல்றாங்க அதானம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா இப்ப அதுக்கு என்ன, யாரோ பெத்த விட்ட புள்ளைய நீங்க எதுக்குடா பார்க்கணும், நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்து உங்க குழந்தைய நீங்க பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்கம்மா, எங்க பிள்ளையுமும் நாங்க பாத்துக்கிறோம், அதுக்காக கிறிஷையும் நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து, டேய் நான் சொல்றது உனக்கு புரியுமா புரியாதாடா, இங்க பாருடா, நான் சொல்றதை மட்டும் கேளு, அவன் வளர்ந்து வந்து பெரியவனா வந்ததுக்கு அப்புறம் என்னோட அப்பா அம்மா யாரு, நான் எதுக்காக இங்க இருக்கணும் அப்படின்னு வளர்ந்து வந்து இன்னும் ஏகப்பட்ட கேள்வி கேட்பான். என்ன எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க, என் பாட்டிகிட்ட விட்டுருக்கலாம்ல, என் அம்மா யாருன்னு அவங்கள்ட்ட கொண்டு போய் விட்டுருக்கலாம்லன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான். என்னடா பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்க, இங்க பாரு முத்து, உங்க அம்மா சொல்றது எனக்கு என்னமோ சரியாதான் படுது. உங்க அம்மா ஏதோ கோவத்திலேயே பேசுறான்னு வையே, நான் நிதானமா யோசிச்சுதான் பதில் சொல்றேன். எனக்கு என்னமோ உங்க அம்மா சொல்றது சரியாதான் படுது. கிறிஷோட பாட்டியை உடனே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல மீனா வந்து கிறிஷோட பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க எடுக்கவே இல்லை. பார்த்தா அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ஃபோன் வந்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க, அதாவது அந்த அம்மாவை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்த அந்த அம்மா ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. அப்போ தான் இந்த மாதிரி இந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயத்த அங்கே சொல்கிறாங்க. உடனே மீனா வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த விஷயத்த போட்டு விட உடனே அவங்க சொல்கிறாங்க, அப்பா எப்படிப்பா அந்த நேரத்தில் போய் நம்ம கிருஷை அனுப்ப முடியும்னு சொல்ல, ஆமாம் அங்கிள் சின்ன பையன் இல்லையான்னு ஸ்ருதி சொல்ல, இங்கே விஜயா இருந்துக்கிட்டு அப்படின்னா இவளை கட்டிக்கிட்டு அழுங்க, என்னமோ பண்ணுங்க, இங்கே பாருங்க, ஒன்று அவனை அவங்க பாட்டிக்கிட்ட கொண்டு போய் விட்டுருங்க, இல்லைன்னா ஏன் முடிவை என்னைய பார்க்க சொல்ல விடுங்க, அவனை யாருமே இல்லைன்னு சொல்லி அனாதாசிரமத்தில் கொண்டு போய் விட்டுருங்க, இதுக்கு மேலேயும் இங்கே அவன் இருக்கவே கூடாது, அவனுக்கு என்ன தனியாக செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு உங்கள் பிள்ளையா, யாருமே என் பேச்சை கேட்கக்கூடாதுங்கிற முடிவில் இருக்கீங்களா அப்படின்னு விஜயா காட்டு கத்தா கத்துறாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே அண்ணாமலைக்கு என்ன பண்றதுனே தெரியல. உடனே மீனா இருந்துக்கிட்டு இங்கே போய் இங்கே ரோகிணி கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா ரோகிணி உங்களால வீட்டில் எவ்வளோ பிரச்சனைன்னு அப்படின்னு சொல்ல, மீனா நான் என்ன மீனா பண்றது, நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணி இருந்துக்கிட்டு நம்மளாம் குழந்தை பெற்றுக்கவே கூடாது, கிருஷ மனோஜ் ஏற்றுக்கிற வரைக்கும் நம்ம குழந்தை பெற்றுக்க கூடாது, அப்படி குழந்தை பெற்றுக்கிட்டோன்னா கண்டிப்பாக மனோஜ் வந்து கிருஷ் மேலே வந்து பாசமே இருக்காது அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து மனசில் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் மீனா வந்துட்டு நீ உண்மையை சொல்லலை அப்படின்னா நான் சொல்லிடுவேன், கிருஷை கொண்டு போய் யாருமே இல்லாமல் அனாதை ஆசிரமத்தில் விடணும்னு சொல்கிறாங்க, நீ பார்த்துக்கிட்டே சும்மா இருக்கிற அப்படின்னு கேட்க, மீனா என்னாலையும் என்ன எதுவுமே சொல்ல முடியல, நீங்கள் சொல்லிடுறீங்க, நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இன்னும் கொஞ்ச நாளில் நீ ஏன் உண்மையை சொல்கிறேன்னு சொன்ன இல்லை சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கோ எனக்கு தெரியாது, ஆண்டி அதாவது அத்தை வந்து கண்டிப்பாக கிருஷை வந்து வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, உங்களுக்கு குழந்தை வந்த உடனே கிருஷை மறந்துட்டேங்கல்ல மீனா அப்படின்னு சொல்ல, போதும் ரோகிணி, உன்ன மாதிரி கல் நெஞ்சக்காரி கிடையாது நான், ஏதோ சின்ன பையன் நாங்கள் பார்த்துக்கணும், கிருஷ் மேலே பாசம் இருக்குது எல்லாமே இருக்குதான், அதுக்காக அத்தை சொன்ன மாதிரி பெத்த அம்மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டேவோ அவன் மேலே நாங்கள் பாசம் கொட்டிட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ரோகிணி இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜயா வந்துட்டு நம்ம எவ்வளோ தூரம் கூட்டிட்டு போனாலும் இந்த குட்டிச்சாத்தான வீட்டில இருந்து துரத்த மாட்டேங்கிறாங்களே, இதுக்காக தானே நம்ம கோயில் குளமெல்லாம் ஏறி இறங்கணும், ஆனால் இவங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க, எப்படியாவது ஒரு வழியா சிந்தாமணி கிட்ட சொல்லி இந்த வாட்டியெல்லாம் இவனை கண்காணாத இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லணும் அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க.